வந்து நாயகனா முருக சரஸ்வதியா கந்தருக்கு மெம்பருந்தா என் கட்சி நல்லா
கணபதியே
வேலவருக்கு மெம்பருந்தா கரிச்சாலி வாகனமா ஆனமுக பிள்ளையாரே அரசடி விநாயகனே குலச்சங்கர பிள்ளையாரே குருவாதமா.
பரவே.
எம்பெருமான்.
கிருபையிலே.
ஆனால் செல்லாண்டியவன் அப்படி தாலாட்டுகள் பாடுகின்ற பொழுது அண்ணன்மார் சாமிகள் தானே.
ஆ சரி. ஆமா.
ஆனால் என்னவோ தெரியவில்லை, தாய் எனக்கு இப்படி தாலாட்டானது வாடுறாங்கன்னு சொன்னா இதற்கு என்ன காரணம் என்ன சொல்லி தெரிஞ்சுக்க வேணும்.
ஆஹா. ஆமா. ஆமா. காரணம் ஆமா.
அப்படி என்ன சொல்லி அண்ணன் தம்பி இரண்டு பேர்களும் தானே
ஆமா.
சரி.
அந்த வீகத்தை பூட்டிட்டாங்க.
ஆ
வீகத்தை உள்தாரானது போட்டிருக்கிறாங்க.
ஆ
ஆமா.
அப்ப செல்லாண்டியம்மன்
சரி.
அப்ப செல்லாண்டி அம்மன் தானே.
ஆமாம்.
ஆனால் புளிப்பாலானது கொண்டு வந்து
சரி. ஆ
கொண்டு வந்து
மக்கமார்களுக்கு பசியாகும் சொல்லி, அப்பா மக்களே, இந்த நிலவரைகள் தானே அந்த தீரங்க அப்பா நான் அந்த தாயாரு வந்தேன் போம் கதவ தீரங்க அப்பா கத்தாராகியம்
சரி. ஆமாம். அடடே. ஆமாம். சரி.
வந்தானே போ.
என்ன சொல்லி செல்லாண்டியம்மன் கேட்கிறாங்க.
சரி.
அப்படி செல்லாண்டியம்மன் கேட்கின்ற பொழுது
ஆ
சரி.
அம்மா தாயே,
ஆ
ஆ
என்றைக்கும் எல்லாம் இந்த இதமான தாலாட்டு பாடுகின்ற பொழுது தாலாட்டு பாடையிலே பெற்றவள் தாமரையாள்னு சொன்னீங்களே,
அடடே. சரி. ஆ
சொன்னீங்களே.
பேரு வைத்தால் செல்லாண்டின்னு சொன்னீங்க.
உண்மைதான்.
அப்ப செல்லாண்டி நீ இருக்கிறீங்க, தாமரைங்கிறது ஆறு.
சரி. யாரம்மா?
ஆனா வடநாட்டுக்காரன்
ஆ
ஆமா.
வம்சமோ ரதரோம சொன்னீங்க.
சொன்னீங்க.
சொன்னீங்களே.
வளநாடுங்கிறது எங்க இருக்குது?
எங்க இருக்கு?
எங்க இருக்குது?
யாரு வளநாட்டுக்காராலே?
ஆமா.
ஆனா தாய் வேறு தாமரையால்,
ஆ ஆ
ஆ சொன்னீங்களே.
தந்தை வேறு சொன்னீங்களே உன்னுடைய அண்ணன். அப்ப தாமரைங்கிறது ஆறு, உன்னுடைய ஆறு, நீங்க ஆறு என்ன சொல்ல மக்கமார் உக்கரகவத்துல கேட்கிறாங்க.
யாரு? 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 ஆமா.
ஆமா.
அதுக்கு சொன்னீங்கன்னா நான் கதவை தூக்கி வரணும்மா, இல்லைன்னா நேக்க முடியாது
அடடே. ஆம். நீக்க
ஆஹா.
என்ன சொல்லையிலே.
முடியாது. ஆம்.
அப்ப பார்த்தார் செல்லாண்டி அம்மன், அடாடா
செல்லாடி.
ஆ
மக்களுக்கு அருமைய காலங்கள் வந்து விட்டது போல.
போல தெரியுது.
ஆனா அப்பா மக்களே
ஆம். ஆ
மக்களே.
உண்மைதானுங்க அப்பா, தாள தீக்கிடுவாங்க, கதவை நீக்கிடுவாங்க,
ஆமா.
சரி.
நான் உங்களுக்கு தகவலை சொல்லுகிறேன் என்ன சொல்ல.
ஆமாம். ஆ
சரி.
அப்ப மக்கமார் தாள நீக்கிட்டு வர்றாங்க.
சரி.
கதவை நீக்கிட்டு பரத்தாயாருடாம்
ஆம்.
தாயாரோடு மக்களுக்கு காட்டியாரும் முன்ன வாரார்கள்.
மகனார்
மாதாவோட சுவாமி மக்களிலே மக்கமாறு என்ன வாரார்கள்.
ஓடி ஓடியா அந்த ஒரு காலம் அண்டுகிட்டு மறுகாலம் தண்டுகிட்டு தானே அட்டம் பணிஞ்சாங்கோ அருமையா.
ஆமாம்.
அப்பா தாயே, ஆனால் இன்றைய தினமான தாலாட்டு பாடுகின்ற பொழுது இப்படி சொல்லி பாடுகிறேன், என்னங்கப்பா காரணம் என்று சங்கர் உக்கரகாவத்தில் கேட்கிறார்.
ஏய். ஆம். சரி. காரணம். ஆம்.
கேட்டார்கள்.
அப்பா மக்களே,
ஏ
மக்களே,
உங்களை வளர்த்தியது மட்டும்தான் நாங்க.
நான்.
ஆனா அண்ணன் மாயவரை கூப்பிட்டு
ஆ சரி
சரி.
தக்கபடியான முடிவை சொல்றோம்,
ஆம்.
சொல்றோம்.
நீங்க பாலை குடிங்க சாமி
ஆம்.
ஆமா சொன்னார்கள்.
என்று சொன்னார். அம்மா தாயே,
ஏ
தாயே
நாங்க பாலானதை குடிக்க வேணும்னு சொன்னா
சொன்னால்
அடடே.
பாட்டு பாடுறீங்கல்ல,
ஆஹா
சரி.
அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்க
சொல்லுங்கள்
சொல்லுங்கம்மா.
என்று சொல்லி கேட்டார் மாரசாமிகள்.
ஆம்.
சுவாமிகள்.
அப்ப செல்லாண்டியம்மன் ஒரு சீக்கிரமாக மானசீகமாக மாயவரை வேண்டினார்.
ஆ ஆமா
சரி.
மாயவரை வேண்டி வருந்துகின்ற பொழுது அப்ப ஏலப்பிரதேசி எம்பெருமா மாயவர் செல்லாண்டியுடைய ஆலயத்துக்கு வந்தார்.
அடடே. ஆம். சரி.
வந்தார்கள்.
வந்து, அம்மா செல்லாண்டி,
ஆம். ஏ
செல்லாண்டி.
ஏனம்மா என்னைய மானசீகமாக அழைத்தாய், என்ன காரணம் என்று கேட்கல.
ஆம். சரி. ஆம்.
அப்ப சொன்னார் செல்லாண்டியம்மன், அண்ணா, மக்கவார் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம்
சரி. ஏய்.
சரி.
ஆம்.
அறுபத்தி நாலு கலைக்கான தொண்ணூத்தி ஆறு தத்துவத்தை எல்லாம் கற்றுணர்ந்து வீராசாலியாக வந்தாங்கன்னு சொன்னீங்களே,
அடடே. ஆமாம்.
ஆமா
மக்கமார்களுக்கு அறுவை காலம் வந்துதா வல்லியா
ஆம்.
சரி.
என்பதையெல்லாம் உங்களுக்கு தாலாட்டு பாடுகின்ற பொழுது இந்த பாட்டாக பாடுங்கள் அண்ணா.
சரி. ஆமாங்க.
ஆ
பாட வேணாண்ணா.
அதனால
ஆம்.
சரி.
மக்கமார்களுக்கு அறுவை காலங்கள் வந்து விட்டது.
வந்து விட்டது.
ஆமா
அதனால என்ன, தாய் யாரு தந்தை யாரு,
ஆம். ஏ
யாரு
அப்ப நீங்க யாரு
யாரு?
யாரு?
என்ன சொல்லு, என் இடத்துல ஒரே தகராறு பண்றாங்கன்னா, அதனால என்னங்களன்னா
ஆம். உரையாடுறாங்கண்ணா. ஆம்.
சரி.
தங்கள் இடத்துல கூப்பிட்டு தகுந்த வழியானதற்கு முடிவெடுக்கணும்னு கூப்பிட்டாங்கள் அண்ணா
ஆ.
ஆ
ஆமாங்கண்ணா.
என்று சொன்னார் செல்லாண்டியம்மன்.
சரி.
இது கேட்ட எம்பெருமா மாயவர்,
செல்லாண்டி அம்மன்.
ஆம்.
அம்மா தங்கை செல்லாண்டி, இப்படி ஒரு தருணம் வர வேணும்
ஏனுங்கண்ணா? ஆமாங்க.
ஆமா
என்பதற்காகத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆஹா
சரி.
ஆனா அப்பா மக்களே,
ம் மக்களை.
அண்ணா.
உண்மைதான், உங்களை நாங்க விட்டெடுக்கவில்லை, வளர்த்தியது மட்டும்தான் நாங்க.
ஆம். ஆம்.
நாங்க
நாங்கள்.
உங்களுக்கு வரம் கொடுத்தது ஈஸ்வரன்.
சரி. ஆம்.
ஐஸ்வரன்.
பெற்றவள் தாமரையாள்னு சொன்னா உங்க ஊரு பொன்னி வளநாடு முழுவரியால் சேமை.
ஆமாம். ஆ. ஆமாம்.
சீவை
குன்றுடையார் வெற்றெடுத்த குளவிளக்கு அண்ணன்மார் நீங்க,
ஆமாம்.
அன்னமார்கள்.
தாமரையால் வெட்டெடுத்த தாட்டிகத்த அண்ணன்மார் நீங்க.
ஆமாம்.
ஆமையா, தேங்காய்க்கு மூணு கண் இருப்பது போல
சரி.
ஆமா
சரி.
தேவி தாமரைக்கு மூணு மக்களாக பிறந்தீங்க நீங்க.
ஆமாம்.
ஆ
ஆமையா,
ஆ.
ஆஹா
நீங்க மூணு பேர் மொத்தம், ரெண்டு
சரி.
மூன்று பேர்கள்.
பையன் ஒரு உள்ள
சரி.
ஒரு பிள்ளை
என்று சொன்னார் செல்லாண்டியம்மனும் எம்பெருமா மாயவரம்.
மாயவரம்.
மாயவர்.
இது கேட்ட காராள சாமிகள்,
சரி.
சரி.
அம்மா தாயே,
ஏ.
ஆ
ஐயா,
ஆ.
ஆ
நாடு இருக்க வீடு இருக்க நான் காண்டவன் இருக்க
மன்னருக்கு.
ஆமாம்.
நாம ஏன் இருக்கோன்னு
ஆ.
ஆமா.
ஒரு சீக்கிரமாக
ஆஹா
சரி.
எங்க ஊருக்கு போகணும்.
போக வேண்டும்.
எங்களுக்கு போய் வாங்க போய் வாங்க மகனே என்ன மகனே போகாம என் சாமி நீ கோடம்மா
மகளே என்ன மகனே மகளே என்ன போகாவேல என் சாமி வாரம் அம்மா
மகனேனே மகனேனே வாழ்த்தி நல்ல வாழ்த்தி வரங்கோடம்மா வரங்கோடம்மா வளநாடு என் சாமியா போய் வருவோம்.
வரங்கொடம்மா ஏய் வரங்கொடம்மா வாத்தி நல்ல வாத்தி வரங்கூடம்மா வரங்கூடம்மா வளநாகாத காதாவார் போய் வாரோ.
வரம் கொடம்மா வரம் கொடம்மா. அம்மா, நான் இருக்க வீடு இருக்க நாம் ஆண்டவன் இருக்க நாங்க ஏன் இருக்கணும்?
ஆ மன்னர் இருக்கோணும் விடை கொடுத்தளப்பு.
எங்களுக்கு நீங்க ஒரு சீக்கிரமாக விடை கொடுத்து அனுப்புங்க, எங்க ஊருக்கு போறோம் என்று சொல்ல சங்கர் உக்கரகோபத்துல குதிச்சார்.
ஆஹா ஆ குதிச்சார்கள்
அப்ப சொன்னார் செல்லாண்டியம்மனும் மாயவரும், அப்பா மக்களே, உங்க மட்டெல்லாம் கோபத்தை எல்லாம் மனசுல போட்டடக்கு, கொள்ளையத்த கோபங்களை எல்லாம் கூட்டில போட்டடக்கு.
மாயவர் மக்களே, ஆஹா ஆமா ஆஹா
ஏன்னு கேட்டா நீங்க வளநாடு போறோம்னு சொல்றீங்க.
சொல்றீங்களே.
அப்பா, வளநாட்டுல யாரும் இல்லை.
ஆ இல்லை.
ஆனால் அம்மா தாயே, தந்தையும் தாய் இருவர் ரெண்டு பேரும் இருக்கின்ற பொழுது நாங்க ஏன் இங்க வந்தோம், எங்களை நீங்க வளர்த்ததற்கு என்ன காரணம் என்று சொல்லையிலே, அப்பா மக்களே, உன் தாயார் தாமரையானவர்கள் ஆனால் வரடின்னு சொல்லி பேராகி வையகத்து மக்களெல்லாம் ஏசுனாங்க.
ஆ ஆஹா ஆஹா வந்தோம். காரணம் சரி மக்களே, சரி ஏசினார்கள்.
பெக்காத வரடியின பேராகி பூலோகத்து மக்களெல்லாம் ஏசுனாங்க.
ஆமா ஆமா
ஆனா நான் வரடியாக வாழ முடியாது, நாட்டு மக்களை போல நானும் மக்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேணுமே தவிர ஒரு கால் ஒரு பொழுதும் கூட வரடியாக வாழ மாட்டேன் என்று சொல்லி காசி பொன்னாம்பலம் தேவர் வாழும் தேவலோகத்திலே சென்று, ஆனால் ஊசி மூல தவசு ஒன்பது ஆண்டு காலம் தவம் இருந்து, பாசி மூல தவசலை பனிரெண்டு ஆண்டு காலங்கள் தவம் இருந்து, மண்ணுக்கு ரெண்டான மனையால பெண்ணுருவி, சொல்லுக்கு ரெண்டான சோதனைக்கு பெண்ணுருவியாக மூணு மக்களுக்கு வரம் வாங்கி வந்தாங்க.
முடியாது. ஆஹா ஆமா நின்று ஆமா ஆஹா சரி. ஆஹா
ஆனால் உன் தாயார் வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் பத்து மாதங்கள் சென்று பாலகன் பிறக்கும் தருணமாகையிலே மாற்றப்பட்டு அழுத புலம்புனாங்க.
பிரகாரம் ஆமா சரி
அப்படி மாற்றப்பட்ட அழுத புலம்பையிலே உன் அண்ணவர் தானே ஐயா போய் சொன்னார் பங்காளி கிட்ட.
சரி ஆஹா ஆமா
அப்ப பங்காளிகள் சூழ்ச்சியானது பண்ணி குப்பாய் கிட்ட போய் சொல்லி கொடுத்தாங்க.
சரி ஆமா
ஆண் குழந்தை பிறந்தா அறுத்து கொள்ள சொல்லி, பெண் குழந்தை பிறந்தா கொப்பல் அறுத்து குளிப்பாட்டி கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
சொல்லி ஆஹா ஆமா சரி
அதனால இந்த குப்பாயி பாட்டி ஒரு பங்கு பங்காளியை பேச்ச கேட்டு உங்களை கொல்றதுக்காக கம்பர் கத்திய தீட்டிட்டு இருந்தா.
ஆஹா ஆமா ஆஹா ம்
அதனால கொடுத்த வரத்துல குறைகள் வந்து நேரமே, தந்த வரத்துல நமக்குறைச்சல் நேரம்னு சொல்லி நான் தானே வானத்துக்கும் தெரியாமல் பூமிக்கும் தெரியாமல் உங்களை கொண்டு வந்து வளர்த்திட்டு வரனப்பா நிலவரை சுரங்கத்திலே.
ஆ சொல்லி ஆஹா தெரியாமல் ஆமா ஆஹா ஆஹா ஆஹா
இதுதான் உங்க பிறப்பு. நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறீங்க, உன் தங்கச்சி உங்க அம்மா ஐயரோடு இருக்கிறா.
ஆஹா ம்
அதனால அதுதான் அப்ப சொன்ன பெற்றவள் தாமரையான்னு சொல்லி என்று சொன்னார்.
ஆஹா
செல்லாண்டிய மனம் மாயவரும்.
மாயவர் ம் ஆ
இது கேட்ட காரான சாமிகள், அம்மா தாயே, தந்தையும் தாய் இருவர் ரெண்டு பேரும் இருக்கையிலே, அடடா தந்தையும் தாய பிரிச்சு வச்சீங்களே நீங்க, அம்மா இருந்தாலும் பரவாயில்லை, நாங்க ஒரு சீக்கிரமாக நாடு போய் சேர வேணும் என்று சொல்லையிலே, அப்பா மக்களே, நீங்க நாடு போறோம்னு சொல்றீங்க, எந்த நாட்டுக்கு போவீங்க?
ஆஹா ஆ ஆஹா ஆமா சேர வேண்டும். ஆமா மக்களே, ஆஹா போவீங்க.
பங்காளிய வண்டிய சூழ்ச்சிகளாலே உங்க ஐயர் அம்மா இருவர் ரெண்டு பேர்களும் கை குழந்தை எடுத்துக்கிட்டு சோழவள நாடு போய், ஆனால் சோழ நாட்டுல எப்படி வாழ்க்கை பண்றாங்க, உங்க ஐயர் அம்மா உங்க ஊர்ல இல்லை என்று சொன்னார்.
ஆமா சரி எடுத்துக்கொண்டு ஆமா ஆஹா இல்லை. ஆமா ஆ
அடடா, வீமரும் காமரும் வில்லடக்கு வந்தன்மார் நாங்கள் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு தந்தைக்கும் தாய்க்கும் இப்படியெல்லாம் பாதகம் பண்ணியிருக்கிறாங்க பங்காளிகள்.
ஆஹா ஆமா சரி.
அது அடுத்தபடியாக அம்மா தாயே, தாயாரை அழித்தவளை தாத்தியம் திட்டவன் சொன்னீங்களே, மாதாவை அழித்தவளை மக்களை சொன்னீங்களம்மா, தந்தை யார் அழிச்சாங்க, யாருக்கு என்ன பாதகம் பண்ணாங்க என்று கேட்கல.
ம் ஆமாம். சொன்னீங்களாமா? ஆமா. ஆமா. ஆஹா.
அப்பா மக்களே.
மக்களே.